திமுகவுக்கு ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு திமுகவை சேர்ந்த உளவுத்துறையை இப்போ நோட் போட்டு கொண்டு கொடுத்துருக்கு. யாருக்கிட்ட? ஸ்டாலின்ட்ட.
என்னென்ன தொகுதிகள் தான் சார்?
கள்ளக்குறிச்சி, நாமக்கல்.
எதனால சார் அப்படி?
எதனால பலவீனமாக இருக்குன்னா, இந்த ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்து ஸ்டாலின் எல்லாத்தையும் கூப்பிட்டு தொலைச்சருவா, யார் நீங்கள் மந்திரியாக இருக்க முடியும், எம்எல்ஏவாக இருக்க முடியும், கூடி டெய்லி பேசிகிட்டு இருக்காரு. பிச்சைக்காரியிடம் ஓட்டு வாங்குற நிலைமையில இந்த திராவிட இயக்கம் வந்துருச்சு. ராஜாவுக்கு நீலகிரிக்கு என்ன சம்பந்தம்? கனிமொழிக்கு தூத்துக்குடிக்கு என்ன சம்பந்தம்? இப்படி பல கேள்வி இருக்கு. கனிமொழி இப்போ ரெண்டாவது தடவை, தயாநிதி மாறன் இந்த தொகுதியில் மூணாவது தடவை, கலாநிதி வீராசாமி ரெண்டாவது தடவை, ராஜா மூணாவது தடவை, ஜெகத் ரட்சகன் மூணாவது தடவை, டி ஆர் பாலு மூணாவது தடவை. அப்போ இவர்கள் விட்ட வேற வேட்பாளர்கள் இல்லையா? இவர்கள் என்ன, இவர்களுக்கு ஓட்டு போகணும்னு மக்கள் அடிமைகளா?
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் கள நிலவரம் குறித்து பல பிரத்யேகமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்று இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தை பொறுத்தளவுல அரசியல் களம் வந்து திமுகவுக்கு தான் ஆரம்பத்திலிருந்தே சாதகமா இருக்குன்னு கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிரான சில அதிருப்திகள் இருக்கிறதா கூறப்படுது. ஒரு ஈஸியான ஒரு கேக் வாக்கா இருக்குமா, இல்ல ஒரு சிரமமான தேர்தலா இருக்குமா?
கள நிலவரத்தை ஒட்டி போயிட்டு இருக்கு. ஆனா திமுகவுக்கு ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமா இருக்குன்னு திமுகவை சேர்ந்த உளவுத்துறையை இப்போ நோட் போட்டு கொண்டு கொடுத்துருக்கு. யாருக்கிட்ட? ஸ்டாலின்ட்ட.
என்னென்ன தொகுதிகள் தான் சார்?
ஈரோடு, திருப்பூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஆ பொள்ளாச்சி பொள்ளாச்சி இந்த தொகுதி ரொம்ப பலவீனமா இருக்கு.
எதனால சார் அப்படி?
எதனால பலவீனமா இருக்குன்னா, திமுக மீது அதிருப்தி வாக்கு, வேட்பாளரை திருப்பி திருப்பி அதே வேட்பாளர். நீங்க திருப்பூர்ல சிபிஐ சுப்பராயன் மூணாவது போர் நிற்கிறார், ஜெயிச்சார்னா திருப்பி அந்த பக்கமே போக மாட்டார்.
சுப்பராயன்.
பிரகாஷ் ஈரோட்டில் உதயநிதியோட நண்பர், வேற எந்த தகுதி இல்லை. ஏத்துமா நிற்கிற ஆற்றல் அசோக்கு நீங்க ஆறு ஆறுநூறு கோடி ரூபாய் கணக்கு அமைச்சிருக்காரு, அதுல பத்து பர்சன்ட் அறுபது கோடி செலவு பண்ணிடுவார்.
ஓ,
ஆ பிரகாஷ் உதயநிதி நண்பரை தவிர முத்துசாமி வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு. இப்போ அங்கே கொண்டு போய் யாரை இறக்கியிருக்காங்க? மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரை இறக்கியிருக்காங்க. பலவீனமாக இருக்குது. அங்கே கொங்கு பேரவை நாமக்கல்ல கொங்கு பேரவை பூராமே திமுக வா வாக்கு வங்கி கொங்கு பேரவை. சூரியமூர்த்தின்னு ஒரு வேட்பாளர் தலித்துக்களை கருவுலி அழிப்பேன் கிழிப்பேன்னு பேசி அவரை மா மாற்றிட்டாங்க.
அதுக்கப்புறம் மாத்திட்டாங்க.
இப்போ அதே பிரச்சனை தானே. கொங்கு கொங்குக்கு தலித்து ஓட்டு போட மாட்டான். தலித்துக்கள் என்னதான் திமுக கூட்டணியில் இருந்தாலும் தலித்து வாக்கு விழுகாது. அதனால இப்போ அது அங்கே வீக்காக இருக்கு.
ஆனா அவங்க நிக்கிறது வந்து உதயசூரியன் தான், உதயசூரியன் தான் நிக்கிறாங்க.
உதயசூரியன் சின்னம் தான் நிற்கிறாரு. அது கொங்கு வேட்பாளர்ல மக்கள் அவ்வளவு தெரியாமையா இருக்கான், கண்ணை மறைச்சிட்டா ஓட்டு போடுவான், அப்படி இல்லை. அதே போல கள்ளக்குறிச்சியில குமரகுரு நிற்கிறாரு. கிருஷ்ணகிரியில கிருஷ்ணகிரி வேட்பாளர் பெங்களூர் செட்டில்டு, எங்க பெங்களூர்ல அவர் இம்போர்ட் ஆயிருக்கார், பொருளை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகும்ல, அப்போ எப்படி கிருஷ்ணகிரி ஓட்டு போடுவான்? இப்படி கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, நாமக்கல் இந்த ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்து ஸ்டாலின் எல்லாத்தையும் கூப்பிட்டு தொலைச்சிருவா, யார் நீங்கள் மந்திரியாக இருக்க முடியும், எம்எல்ஏவாக இருக்க முடியும், இப்போ கூடி டெய்லி பேசிகிட்டு இருக்காரு.
திருப்பூர்
இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திமுகவில் பழைய வேட்பாளர்கள், காங்கிரஸ் கொடுத்த வேட்பாளர்கள் பூரா நீங்கள் எல்லாமே காங்கிரஸினுடைய பெரிய பண்ணையார் அரசியல், ஏழை எளியவனுக்கு எந்த உதவியும் செய்யறதில்லை. இதுதான் இப்போ திமுகவுடைய யதார்த்த நிலை.
சார், ஆனா திமுக வந்து இப்ப ஆறு தொகுதிகளில் வந்து வீக்கா இருக்குன்னு சொல்றீங்க. இதுல வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் அந்த தொகுதிகளை பொறுத்த அளவுல.
அப்போ அடுத்த அதிமுக தானே. திமுக பலவீனம்னா அடுத்து ஏறி வர்றது அதிமுக தான். பொள்ளாச்சி அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே போல் திருப்பூர் அதிமுக ஜெயிக்கும்.
கொங்கு மண்டலம்னாலே அதிமுக கொஞ்சம் வலிமையா தான் இருக்கும்.
ஆ ஆ ஈரோடு இப்போ பிரகாஷ் ரொம்ப பின்தங்கி பின்தங்கி இருக்காரு. கள்ளக்குறிச்சி குமரகுரு, இப்படி ஒரு நாலஞ்சு சீட்டு அதிமுக ஏறி வருது. ஆனால் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இது இருபது சதவீத ஓட்டு இருக்குல்ல திமுக அதிமுக, இந்த இருபது சதவீத ஓட்டு தான் ஸ்பிளிட் ஆகும். திமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி இருபது சதவீதம் இருக்குல்ல, ஒரு கோடி பேர் இருக்கான். அந்த ஓட்டு தான் அதிமுக போகும். ஏன்னா திமுக மேல அதிருப்தி. கூட்டணி கட்சிகள் ஓட்டு அப்படியே விழுந்துரும். திருப்பூர் சுப்பராயனை முஸ்லீம்கள் ஒரு ஓட்டு கூட மாறாது. சுப்பராயன் எத்தனை இடம் இருந்தாலும் சரி, சுப்பராயன் எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. அவர் எனக்கு தெரிஞ்சு மூணு ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போ மூணாவது முறை எம்பி, அஞ்சு முறை. அவரை தவிர அவர் ஒரு முதலாளி, கம்யூனிஸ்ட் அல்ல, அவருக்கு அவர் ஒரு முதலாளி. அவர் பையன் லண்டன்ல ஐயா ஆயிரம் கோடி வியாபாரம் பண்றான். அப்பா கம்யூனிஸ்ட், மகன் லண்டன்ல ஆயிரம் கோடி வியாபாரம் பண்ற ஒரு டிஎம்ஆர் குரூப்ல பெரிய முதலாளி.
முதலாளி
இதெல்லாம் மக்கள் பார்க்கறான்ல, பார்த்தா எப்படி ஓட்டு போடுவான் திருப்பி திருப்பி. இதுதான் திமுகவுடைய பலவீனம்.
சார், அந்த இந்த இப்போ குறிப்பிட்ட ஆறு தொகுதிகளை தாண்டி பொதுவாக எல்லா தொகுதியிலையும் அவங்க வாக்கு சேகரிக்க போகும் பொழுது மக்கள் நேரடி இடைமறிச்சு கேள்விகள் கேட்கறாங்க. எந்த தேர்தலும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அவங்க நேரடியாக கேள்வி கேட்கறாங்க. பல பேர் அந்த ஊருக்குள்ளே விடுறது இல்லைன்ற மாதிரியான நம்ம இதையும் செய்திகளை பார்க்க முடியுது. இந்த தேர்தல் ஏன் சார் இது நமக்கு அதிகமாக நடக்குது சொல்ல போனா?
இல்லை, மக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்த ஜெனரேஷன் படித்தவன் நிறைய இளைஞர்கள் வந்துட்டான், அவர்களை ஏமாற்ற முடியாது. இப்போ நிற்கிற எம்பிக்கள் திமுக நிற்கிற இருபத்தி ஒரு பேருமே குறைந்தபட்சம் ஐயாயிரம் கோடி ரூபா பத்தாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்கிற ஆட்கள் தான். காங்கிரஸில் பல பேர் நீங்கள் தொகுதிக்கே சம்பந்தம் இல்லாத ஆட்கள். தொகுதிக்கே ராஜாவுக்கும் நீலகிரிக்கு என்ன சம்பந்தம்?
சார், அது தனி தொகுதினால வேற வழி இல்லை, அது தனி தொகுதின்றதுனால
இல்லை, ராஜா வந்து திருச்சி பெரம்பலூர்ல சொந்த ஊர். திருமாவளவன் நிற்கிறான்னா திருமாவளவனுக்கு சிதம்பரம் வந்து சொந்த ஊர், அங்கே ஒரு அது அதுக்குள்ளதான் இருக்கு. ராஜாவுக்கு நீலகிரிக்கு என்ன சம்பந்தம்? கனிமொழிக்கு தூத்துக்குடிக்கு என்ன சம்பந்தம்? இப்படி பல கேள்வி இருக்கு. திமுக வேட்பாளர்கள் பல பேர் பல ஆயிரம் கோடி வச்சுட்டு தேர்தல் நிற்கிறாங்க. இந்த பல ஆயிரம் கோடி வியாபாரத்துக்கான முகவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களுக்கான முகவர்கள் அல்ல. இது மக்கள் பார்க்குறான்ல, கோவம் வருதா இல்லையா? தொடர்ச்சியாக மூணு நீங்க கனிமொழி இப்போ ரெண்டாவது தடவை, தயாநிதி மாறன் இந்த தொகுதியில் மூணாவது தடவை, ஆறு கலாநிதி வீராசாமி ரெண்டாவது தடவை, ராஜா மூணாவது தடவை, ஜெகத் ரட்சகன் மூணாவது தடவை, டிஆர் பாலு மூணாவது தடவை. அப்போ இவர்கள் விட்ட வேற வேட்பாளர்கள் இல்லையா? இவர்கள் என்ன, இவர்களுக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் அடிமைகளா? ஆ, இவங்க தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா வேற வழியே இல்லை. இப்படியா ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அடுத்த முறை வேற ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க எப்படின்னா மொத்த குத்தகைக்கு எடுத்துக்கிறது. அப்போ இது ஒரு பண்ணை அடிமை ஆட்சியை தவிர இது ஒரு ஜனநாயக ஆட்சி அல்லவ. இவர்கள் இந்த கேண்டிடேட் தவிர வேற கேண்டிடேட் மூஞ்சியே இல்லை. ஓ, ஜெயிச்சா அடுத்து எப்போ வருவான்? அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருவாங்க. மாணிக் தாகூர் விருதுநகரில் இது மூணாவது தடவை நிற்கிறார். அவர் பேரை மா பேரையே மாற்றிட்டார். தமிழனுடைய அடையாளத்தையே வேண்டாம், அசிங்கமாக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டார்.
தாகூர்
தாகூர் எந்த ஒரு தாகூர் என்ன, நீ பங்காளியா? தன்னை டெல்லியில் தமிழ் அடையாளத்தை இருக்கக்கூடாது, வட இந்திய அடையாளம் வேணும்னு பேரை தாகூர்னு மாற்றிட்டார். அப்போ இவருக்கு எதுக்கு விருதுநகர் தொகுதி? பங்காளில் போய் நிற்கணும், வெஸ்ட் பெங்காலில் போய் நிற்கணும், இங்கே எதுக்கு நிற்கிறாரு? அப்போ இவன் இது முட்டாள் தமிழன், ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுவான், ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுவான். இதுதான் நான் வேற தகுதி. நானே இப்போ வர்ற வழியில் ஒரு அம்மா தெருவில் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கு. அந்த செக்யூரிட்டி வந்து கேட்குறான், உனக்கு ஓட்டு இருக்கா? இருக்கு. அப்போ நீ நேராக போய் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, நேராக போய் ஐடி கார்டு ஆதார் கார்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு நீ இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னால் ரெண்டாயிரம். ஜனநாயகம் எப்படி இருக்குன்னு பாரு. அந்த பொம்பளைய அங்கே இருக்கிற செக்யூரிட்டியை அந்த அம்மாவை அனுப்பி விட்டான். ஓ, ரெண்டாயிரம் கொடுப்பாங்களான்ட்டு அந்த அம்மா கிளம்பி போகுது. பிச்சைக்காரியிடம் ஓட்டு வாங்குற நிலைமையில இந்த திராவிட இயக்கம் வந்துருச்சு. இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ எல்லாம் ரெண்டாயிரம் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவான். இந்த நிலைமைக்கு மக்களை கொண்டு வந்து நிறுத்திட்டான். அப்போ எப்படி ஜனநாயகம் மக்களுக்கான ஜனநாயகமாக இருக்கும்? ரொம்ப மக்கள் கேள்வி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா படித்தவன் இப்போ மத்தியில் இந்த அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை இல்லை. அதனுடைய விளைவு தான் மக்கள் எல்லா பக்கம் திருப்பி திருப்பி அனுப்புகிறான். தமிழச்சி தங்கப்பாண்டி இது ரெண்டாவது தடவை. ரெண்டு தடவை இந்த அம்மா என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணலை.
அவங்க குறிப்பாக இந்த சென்னை வெள்ளம் அப்பெல்லாம் வெளியே வந்து பார்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்றாங்க.
எல்லாம் வர்றதே இல்லை, வீட்டு விட்டு வெளியே வர்றதில்லை. ஆனால் மக்கள் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க, மக்கள் அடிமைன்னு நினைக்கிறாங்க. இதுதான். அப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் அரசியலும் போய் சேரல, அவனுக்கு ஜனநாயகமும் போய் சேரல. ஆனால் தேர்தல் நடக்குது.
ஓகே சார். சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவுடைய கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதம வேட்பாளராக மத்தியில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் இருக்காங்க. ஆனா வந்து அதிமுக போன்ற கட்சிகள் இல்லை அப்படிங்கும்போது ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக போன்ற கட்சிக்கு மக்கள் ஏன் வாக்களிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக ஏன் வாக்களிக்கிறாங்கன்னா, அதிமுக வாக்கு இருபது சதவீதம் இருக்கு. யாரை சொன்னாலும் அந்த அந்த வாக்கு விழுந்துடும். இது இதுதான் அதிமுக திமுக வாக்கு வங்கி. நாளைக்கு கண்டிப்பாக மோடிக்கு ஆதரவு ஆதரவு அளிக்க மாட்டார்.
ஓ, இது இதுக்கப்புறம் பாஜக கூட கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
கண்டிப்பாக போக மாட்டார். போனால் நீங்கள் இருபத்தாறு அவருக்கு இருட்டா போயிடும். இருபத்தாறு இருள் விலகாது. அதனால் என்ன பண்ணுவார்? வெற்றி பெற்றால் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிடும். அதுதான். ஏன்னா அப்படி ஆதரவு தெரிவித்தால் மட்டும்தான் இருபத்தி ஆறில் முஸ்லீம்கள் திமுக இருந்து பிரித்து எடுக்க முடியும், கம்யூனிஸ்டுகளை உடைச்சு எடுக்க முடியும், திருமாவளவனை சிறுத்தைகளை தனியாக எடுக்க முடியும். பிஜேபி மறுபடியும் மறுபடியும் போயிட்டாருன்னா முஸ்லீம்கள் பத்து வருஷம் நம்ப மாட்டான்.
ம் ம்
ஏன்னா கடந்த நாடாளுமன்ற செஷனில் என்ஆர்சி சிஐஏ முஸ்லீம்களை கேம்பில் அடைக்கணும். நாற்பத்தஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் பங்களாதேஷிலிருந்து ஊடுருவி இருக்கான், அவர்களை கண்டுபிடிக்கணும். அதனால் எல்லாத்தையும் கொண்டு முகாம் நட, அதுதான் என்ஆர்சி சிஐஏ. இது இந்த தீர்மானத்துக்கு அதிமுக ஓட்டு போட்டு இது எப்படி முஸ்லீம் நம்புவான் மக்கள்? இது ஒரு பெரிய அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடி. பிஜேபியோடு சேர்ந்து பிஜேபி எடுக்கிற எல்லா தீர்மானத்துக்கும் அப்போ நான் நேர்மையானவன், முஸ்லீம்களுக்கு ஆதரவானன்னு நிரூபிக்க வேண்டிய தேவை எடப்பாடிக்கு வந்துருக்கு.
அதிமுக ஓகே
அப்போ அந்த எடப்பாடி நிரூபிக்கலைன்னா சட்டசபை தேர்தலில் அஞ்சு வருஷம் மறுபடி காத்திருக்கணும். அஞ்சு வருஷம் யார் இருப்பான்னு தெரியாது. அதனால் வர்ற இருபத்தாறை முஸ்லீம் வாக்குகளோடு, கம்யூனிஸ்ட் வாக்குகளோடு, சிறுத்தை வாக்குகளோடு சட்டசபைக்கு போகணும், முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணும். இதுதான் அதிமுக முன் முன்பு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை. அதை செய்வ செய்யணும்னா பிஜேபி எதிர்க்கணும். இங்கே பிளாட்ஃபார்ம் அதுதான், தமிழ்நாடு பிளாட்ஃபார்மை பிஜேபி எதிர்க்கணும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூட நேற்று கொடுத்த பேட்டியில நான் இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா இருந்தேன் என்னோட தொகுதியில ராயபுரத்துல, நான் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சா மட்டும் தான் நான் வந்து தோத்துட்டேன், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் வாக்கு எனக்கு வரல அப்படின்ற சிறுபான்மை வாக்கே வரலன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் உண்மை.
ம்
உண்மையை அப்படியே சொல்றாரு. இவ்வளவு நாள் பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் சொல்ல முடியல. இரநூறு நீங்க அதிமுக இருக்கிற எம்எல்ஏ பூரா தோத்து போனது காரணம் அதுதான். இப்போ அறுபத்தி ஆறு பேர் இருக்காங்க, ஓபிஎஸ்ட நாலு, இவர்கிட்ட அறுபத்தி ரெண்டு, ஐம்பது பேர் தோத்தது இப்படித்தாங்க.
ம்
அப்போ ஐம்பது பேர் வந்திருந்தா அறுபத்தி ரெண்டு ஐம்பது என்னாச்சு, நூற்றி பன்னெண்டு வந்திருக்கோம். நூற்றி ப பதினேழு இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம்.
ஆட்சியை கூட பிடிச்சிருக்கலாம்.
ஆ திமுக அதிமுக எவ்வளோ வித்தியாசம் மொத்த ஓட்டு வங்கியில், அவ்வளோதான்.
மூன்று விழுக்காடு.
முஸ்லீம் எவ்வளோ இருக்காங்க? பத்து சதவீதம் இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் மூணு பதிமூணு சதவீதம் இருக்காங்க. அதிமுக முஸ்லீம் வாக்கு வங்கியை இழந்துருச்சு, கிறிஸ்தவர் வாக்கு வங்கி இழந்துருச்சு, தலித்து வாக்கு வங்கி போயிருச்சு, கம்யூனிஸ்ட் வாக்கு வங்கி போயிருச்சு. இதனால அதிமுகவும் போயிருச்சு. இல்லை, இப்போ திமுகவை பொறுத்தவரை கூட்டணி பலம், கூட்டணி பலத்தில் தான் திமுக நாற்பதும் நமதே இந்த கோஷத்தை திமுக சொல்லுது.
நாடும் நமது.
இருந்த போதிலும் அதிமுக பிஜேபி கூட்டணி உடைந்த பிறகு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகவுடைய முக்கியமான கோர் ஓட் பேங்கா இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் அதிமுகவுக்கும் போகுன்றீங்க.
என்னன்னா கடந்த தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியும் நீங்க நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம், ஐம்பது சதவீதம், ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகபட்ச திமுக வாங்கிய வாக்கு.
ஆமா, கூட்டணி திமுக கூட்டணி.
ஆமாம், குறைந்தபட்ச கூட்டணி நாற்பத்தி மூணு. எங்கன்னா விருதுநகரில் மாணிக் தாகூர் வாங்கினது காங்கிரஸ். அதிகபட்சம் திண்டுக்கல்ல ஐம்பத்தி எட்டு. அப்போ ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டுனா மொத்தம் வாக்கு பதிவாவதை எழுபது தான். அப்போ ஐம்பத்தி எட்டுனா அப்போ பன்னெண்டு சதவீதம், பதிமூணு சதவீதம், பதினஞ்சு சதவீதம் அதிமுகவுடைய இருபது சதவீத வாக்கு தான் திமுக எதிர்த்து அதிமுக பிஜேபிக்கு விழுந்தது. இதுதான் கடந்த கால கணக்கு. ஆனால் இப்போ பிஜேபியோடு இருந்தால் அதிமுக அஸ்தமனமாயிரும், மறைஞ்சிரும், வேற வழியே இல்லை. சிறுபான்மை ஓட்டு போட மாட்டாங்க, முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபியோடு இருந்தால் கம்யூனிஸ்ட் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ கொங்கு, பேரவை, திருமாவளவன், தலித்து இந்த ஓட்டெல்லாம் பிஜேபியோடு இருந்து அதிமுக வர்றதே இல்லை. அப்போ எடப்பாடி, வேலுமணி, தங்கமணி எல்லா மணிகளோட பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டார். ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, கட்சியை காப்பாற்றணும், கட்சி அழிஞ்சு போயிடும், அடுத்து ஆட்சிக்கே வர முடியாது, நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயிக்க முடியாது. இப்போவே இப்போவே இப்படி தான் இருக்கணும். திமுக வெற்றி உறுதியாயிரும். ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது மோடியா லேடியா, இல்லை இந்த லேடியா மோடியா இவன் சொன்னதுனால ஜெயலலிதாவுக்கு முப்பத்தி ஏழு சீட்டு கிடச்சிது. முப்பத்தி ஏழு சீட்டு. நீங்கள் தருமபுரியில் அன்புமணி ஜெயிச்சார், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார், ரெண்டு சீட்டு தான்.
கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினாலு
அப்போ அப்போவே அந்த அம்மா கே பி முனுசாமியை மந்திரியிலிருந்து எடுத்துருச்சு. கன்னியாகுமரியில் பச்சைமால் ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அவர் பதவி விட்டு எப்படி ரெண்டு சீட்டு போச்சு? முப்பத்தி ஒன்பது சீட்டில் அடிக்கணும், ரெண்டு சீட்டு எப்படி போச்சு?
ரெண்டு சீட்டுக்கு.
இல் ரெண்டு சீட்டுக்க எல்லாம் கட்சி விட தூக்கிடுவோன்றுச்சு. அப்போ போய் கே பி முனுசாமி சொல்றார், அம்மா ராமதாஸ், யோ உனக்கு தலைவர் நானா ராமதாஸ் ஐயா? ஆ உனக்கு தலைவர் யாரு? நான் இல்லை, நான் சொல்றது நீ கேட்க மாட்டேங்கிற. இப்படி அரசியல். அது ஜெயலலிதா மரணம், மரணத்துக்கு பின்னாடி எடப்பாடிக்கு வேறு வழி இல்லை, கட்சியை காப்பாற்றுறது. பிஜேபிக்கு போனார். அதிமுக இருந்த கூட்டணி பூரா திமுக போய் ஒட்டிக்கிச்சு. முஸ்லீம், கிறிஸ்துவர், க கம்யூனிஸ்ட்டு, வேல்முருகன், திரும்ப எல்லாம் போய் எங்கள் திமுக கூட்டணியில் தானாக போய் ஒட்டிக்கிச்சு. தானாக சேர்ந்த கூட்டங்கிற மாதிரி போய் எல்லாம் ஒட்டிக்கிச்சு. ஒட்டின பிறகு அதிமுக படு பாதாளத்துக்கு போயிடுச்சு. பிஜேபியை நம்பி படு பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஒரே ஒரு சீட்டு ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் ஜெயிச்சார். அதுவே ஓட்டு போட்டியெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகி போச்சு. ஏற்றுமதி இறக்குமதி செய்து பல அஜால் குஜால் வேலைகள் செய்து தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது. திமுக ஒரு சீட்டும் ஜெயிக்கல, திமுக ஒரு சீட்டும் ஜெயிக்கல. ஆனால் நிலைமை மாறின பிறகு திமுக எல்லா சீட்டும் ஜெயிக்குது, அதிமுக ஒரு சீட்டு ஜெயிக்குது. இது என்ன காரணம்னா தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு மனநிலை.
தி பிஜேபி யார் எதுக்குறாங்களோ முப்பத்தேழு சீட் கிடைக்கும். அது அண்ணா திமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இதுதான் கள நிலவரம்.
ஓகே ஓகே கல
இதுதான் கள நிலவரம். அதாவது தமிழ்நாட்டை எழுபது சதவீதம் தான் ஓட்டு போ பதிவாகுது, போலாகுது. முப்பது சதவீதம் மேட்டுக்குடி, ஆடிக்காரு, பிஎம்டபிள்யூ, பென்ஸ்கார் அவனெல்லாம் ஓட்டு போட வர்றதில்லை. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது. ஜனநாயக தீர்மானம் நிற்கிற வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஜெயிலில் இருக்க வேண்டிய அத்தனை பேரும் வேட்பாளராக இருக்கான். கல்வி கொள்ளைய ப பச்சைமுத்து, ஏசி சர்மா அவர் ஒரு பெரிய கல்வி கொள்ளையர்கள். இப்படி பல கார்பரேட்டுகள், மணல் மணல் திருட கருப்பையா எங்க வைகோ பயணத்து திருச்சியில் நிற்கிறார், வேட்பாளரே இல்லாமையா. அப்போ எல்லா குறைந்தபட்ச சமூக விரோதிகள். அப்போ மக்களுக்கு முப்பது சதவீத மக்களுக்கு இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. கனிமொழி திகார் ஜெயிலில் இருந்துட்டு வந்தது, ராஜா திகார் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார், பச்சைமுத்து ஜெயிலில் இருந்தார், மாணவர்களை ஏமாற்றி. ஜெகத் ரட்சகா மீது பல வழக்கு இருக்குது, மோசடி வழக்கு இருக்குது. இவர்கள் தான் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதனால் மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. எழுபது சதவீதம் தான் ஓட்டு போலாகுது. இருபது சதவீதம் அதிமுக நிரந்தரமாக இருக்குது, இருபது சதவீதம் திமுகவுக்கு இருபது நிரந்தரமாக இருக்குது. அப்போ இருபது நாற்பது போச்சுன்னா முப்பது சதவீதம். முப்பது சதவீதம் யார் யார்கிட்ட இருக்குது? முஸ்லீம் முஸ்லீம்கிட்ட இருக்குது, கிறிஸ்தவர்களாக இருக்காங்க, விசிகா இருக்குது, வேல்முருகன் இருக்கார், கம்யூனிஸ்ட் இருக்குது, கொங்கு பேரவை, இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு முப்பது சதவீதம்.
விசிகா இருக்காங்க, கம்யூனிஸ்ட், பாமக ஐந்து வச்சிருக்காங்க.
பாமக, இப்படி எல்லாமே. இதில் இருபது இந்த பக்கம் இருபது இருபது இந்த பக்கம் வந்து சேருது. யார் பக்கம்? திமுக கூட்டணியில். திமுக அதிகாரத்துக்கு போகுது, ஆட்சிக்கு போகுது. நாற்பதும் நமதே, நாலும் நமதே, நல்லா நமதே. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இப்போ திமுக மீது அதிருப்தியான வாக்காளர்கள் பூரா அதிமுக போடுவான். ஏன்னா அதிமுக பிஜேபி உடை உடைச்சிட்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல எஸ்டிபிஐ நெல்லை முபாரக்கு ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறார். அவரை முஸ்லீம் ஒருத்தர் ஏதாவது மாறிட்டார், அதிமுகவாக மாறிட்டார். திண்டுக்கல்ல எப்படியா வெற்றி பெற வைக்கணும்னு எடப்பாடி நத்த விஸ்வநாதனையும் திண்டுக்கல் சீனிவாசனையும் கூப்பிட்டு எப்படியே ஜெயிக்க வச்சு டெல்லிக்கு அனுப்பணுமையா நம்மளால். அப்போ தான் நம்மளாம் அடுத்து சட்டசபையில் முதலமைச்சராக உட்கார முடியும். முஸ்லீம்கள் ஓட்டு பத்து சதவீதம் இருக்குது, கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் ஓட்டு பதிமூணு சதவீதம். இந்த பதிமூணு சதவீதம் எந்த பக்கம் போதோ அவர்களுக்கு ஈஸியாக லாட்டரி சீட் அடிச்சிடும். இதுதான் இந்த கணக்குக்காக எடப்பாடி என்ன பண்றாரு, பிஜேபி விட்டு வெளியே வந்து நெல்லை முபாரக்கை கொண்டு வந்து எங்க திண்டுக்கல்லை நிறுத்தி வச்சு ரெண்டு அப்பா, ஒன்று நத்த விஸ்வநாத அப்பா, ஒருத்தர் திண்டுக்கல் சீனிவாச அப்பா, ரெண்டு அப்பாக்களும் நீங்கள் அத்தா அத்தான்னு சொல்லுவாங்க யார் முஸ்லீம்களை, அத்தாக்கள் பாப்பாக்களை எப்படி ஜெயிக்க வச்சு கூட்டிகிட்டு வாங்குறாரு. இதுதான் அரசியல். இப்போ இந்த கள நிலவரத்தை ஒட்டி போயிட்டு இருக்கு. ஆனால் திமுகவுக்கு ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு திமுகவை சேர்ந்த உளவுத்துறையை இப்போ நோட் போட்டு கொண்டு போய் கொடுத்துருக்கு. யாருக்கிட்ட? ஸ்டாலின்கிட்ட.
என்னென்ன தொகுதிகள் தான் சார்?
ஈரோடு, திருப்பூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், நாமக்கல் இன்னொரு தொகுதி அது நாமக்கல், அதான் ஆ பொள்ளாச்சி பொள்ளாச்சி இந்த தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குது.
பொள்ளாச்சி இருக்காங்க. எதனால சார் அப்படி?
எதனால் பலவீனமாக இருக்குன்னா, திமுக மீது அதிருப்தி வாக்கு, வேட்பாளரை திருப்பி திருப்பி அதே வேட்பாளர். நீங்கள் திருப்பூரில் சிபிஐ சுப்பராயன் மூணாவது போர் நிற்கிறார், ஜெயிச்சார்னா திருப்பி அந்த பக்கமே போக மாட்டார்.
சுப்பராயன்.
பிரகாஷ் ஈரோட்டில் உதயநிதியோட நண்பர், வேறு எந்த தகுதி இல்லை. ஏற்றுமா நிற்கிற ஆற்றல் அசோக்கு நீங்கள் ஆறு ஆறுநூறு கோடி ரூபா கணக்கு அமைச்சிருக்காரு, அதில் பத்து பர்சன்ட் அறுபது கோடி செலவு பண்ணிடுவார்.
ஓ,
ஆ பிரகாஷ் உதயநிதி நண்பரை தவிர முத்துசாமி வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு. இப்போ அங்கே கொண்டு போய் யாரை இறக்கியிருக்காங்க? மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரை இறக்கியிருக்காங்க. பலவீனமாக இருக்குது. அங்கே கொங்கு பேரவை நாமக்கல்ல கொங்கு பேரவை பூராமே நீங்கள் திமுக வா வாக்கு வங்கி கொங்கு பேரவை, சூரியமூர்த்தின்னு ஒரு வேட்பாளர், தலித்துக்களை கருவுளி அழிப்பேன் கிழிப்பேன்னு பேசி அவரை மா மாற்றிட்டாங்க.
அதுக்கப்புறம் மாத்திட்டாங்க.
இப்போ அதே பிரச்சனை தானே.
ம்
கொங்கு கொங்குக்கு தலித்து ஓட்டு போட மாட்டான். தலித்துக்கள் என்னதான் திமுக கூட்டணியில் இருந்தாலும் தலித்து வாக்கு விழுகாது. அதனால இப்போ அது அங்கே வீக்காக இருக்கு.
ஆனா அவங்க நிக்கிறது வந்து உதயசூரியன் தான் உதயசூரியன் தான் நிக்கிறாங்க.
உதயசூரியன் தான் நிற்கிறாரு. அது கொங்கு வேட்பாளர்ல மக்கள் அவ்வளோ தெரியாமையா இருக்கான், கண்ணை மறைச்சிட்டா ஓட்டு போடுவான், அப்படி இல்லை. அதே போல் கள்ளக்குறிச்சியில் குமரகுரு நிற்கிறாரு. கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி வேட்பாளர் பெங்களூர் செட்டில்டு, எங்கே பெங்களூர் அவர் இம்போர்ட் ஆகியிருக்கார், பொருளை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகும்ல, அப்போ எப்படி கிருஷ்ணகிரி ஓட்டு போடுவான்? இப்படி கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, நாமக்கல் இந்த ஆறு தொகுதி ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்து ஸ்டாலின் எல்லாத்தையும் கூப்பிட்டு தொலைச்சிருவா, யார் நீங்கள் மந்திரியாக இருக்க முடியும், எம்எல்ஏவாக இருக்க முடியும், இப்போ கூடி டெய்லி பேசிகிட்டு இருக்காரு.
திருப்பூர்.
இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திமுகவில் பழைய வேட்பாளர்கள், காங்கிரஸ் கொடுத்த வேட்பாளர்கள் பூரா நீங்கள் எல்லாமே காங்கிரஸினுடைய பெரிய பண்ணையார் அரசியல், ஏழை எளியவனுக்கு எந்த உதவியும் செய்கிறதில்ல. இதுதான் இப்போ திமுகவுடைய யதார்த்த நிலை.
ம் ம் சார், ஆனால் திமுக வந்து இப்போ ஆறு தொகுதிகளில் வந்து வீக்கா இருக்குன்னு சொல்றீங்க. இதுல வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் அந்த தொகுதிகளை பொறுத்த அளவுல.
அப்போ அடுத்த அதிமுக தானே.
ம் ம்
திமுக பலவீனம்னா அடுத்து ஏறி வர்றது அதிமுக தான்.
ம் ம்
பொள்ளாச்சி அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே போல் திருப்பூர் அதிமுக ஜெயிக்கும்.
கொங்கு மண்டலம்னாலே அதிமுக கொஞ்சம் வலிமையாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஈரோடு இப்போ பிரகாஷ் ரொம்ப பின்தங்கி பின்தங்கி இருக்கார். கள்ளக்குறிச்சி குமரகுரு, இப்படி ஒரு நாலஞ்சு சீட்டு அதிமுக ஏறி வருது. ஆனால் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. இது இருபது சதவீத ஓட்டு இருக்குல்ல திமுக அதிமுக, இந்த இருபது சதவீத ஓட்டு தான் ஸ்பிளிட் ஆகும். திமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி இருபது சதவீதம் இருக்குல்ல, ஒரு கோடி பேர் இருக்கான். அந்த ஓட்டு தான் அதிமுக போகும். ஏன்னா திமுக மேலே அதிருப்தி. கூட்டணி கட்சிகள் ஓட்டு அப்படியே விழுந்துடும். திருப்பூர் சுப்பராயனா முஸ்லீம்கள் ஒரு ஓட்டு கூட மாறாது. சுப்பராய் எத்தனை இடம் இருந்தாலும் சரி, சுப்பராய் இப்போ எழுபத்தி ஏழு வயசு ஆச்சு. அவர் எனக்கு தெரிஞ்சு மூணு ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போ மூணாவது முறை எம்பி, அஞ்சு முறை. அவரை தவிர அவர் ஒரு முதலாளி, கம்யூனிஸ்ட் அல்ல. அவருக்கு அவர் ஒரு முதலாளி. அவர் பையன் லண்டனில் ஐயா ஆயிரம் கோடி வியாபாரம் பண்ணுறான். ஆ அப்பா கம்யூனிஸ்ட்டு, மகன் லண்டனில் ஆயிரம் கோடி வியாபாரம் பண்ணுற ஒரு டிஎம்ஆர் குரூப்பில் பெரிய முதலாளி.
முதலாளி.
இதெல்லாம் மக்கள் பார்க்குறான்ல.